நம்முடைய ஒட்டுமொத்த, அதாவது இறைவனடி சேர்ந்த 4 அருள் பணியாளர்களை நினைத்துக் கொள்கின்றோம். முதலாவதாக ஃபாதர் மைக்கேல் குரூஸ். இன்று காலை திருத்தோபுரம் நாம் சென்றோம். பங்கு தந்தைகள் மற்றும் நம்முடைய நிர்வாகம் சேர்ந்து சென்றோம். அன்பார்ந்தவர்களை, உணர்ச்சி பூர்வமான ஒரு அனுபவமாக இருந்தது. அவர் பிறந்தது 1890ஆம் ஆண்டு பிறந்தது. இன்றிலிருந்து 135 வருடங்களுக்கு முன்பாக. பிறப்பு அங்கு அழகாக போட்டிருக்கிறார்கள், கேப் காமரின் என்று போட்டிருக்கிறார்கள். அதாவது கன்னியாகுமரி சர்வதேச மொழிகளிலும் புத்தகங்களிலும் கேப் காமரின் என்று தான் அழைக்கப்படும். இங்கு கூட அங்காங்கே போட்டிருப்பார்கள். எனவே நம்முடைய பழைய புத்தகங்களிலே கேப் காமரின் அதைத்தான் போட்டிருக்கிறார்கள். குருப்பட்டம் கண்டி என்கின்ற ஒரு இடம் ஸ்ரீலங்காவில் இருக்கிறது. 1917 டிசம்பர் 16ஆம் தேதி, இன்னும் 6 நாட்களுக்குள் குறிப்பிட்ட நாள். இறப்பு 1943 ஆகஸ்ட் 9ஆம் தேதி. இவ்வளவும் போட்டுவிட்டு கீழே கோட்டாறு மறை 1933, இறப்பு 1933 ஆகஸ்ட் 9ஆம் தேதி, கீழே kottar diocese. ஏனென்றால் 1930க்கு முன்பாக இருந்ததென்றால் அங்கே கொல்லம் மறை மாவட்டம் என்று போட்டிருப்பார்கள். நம்முடைய மறை மாவட்டம் கொல்லம் மறை மாவட்டத்தோடு இணைந்திருந்தது பல நூறு ஆண்டுகள். 1930ஆம் ஆண்டு கோட்டாறு மறை மாவட்டமாக தனித்து பிரிந்து வாழத் தொடங்கியது. இவர் 1933ஆம் ஆண்டு இறந்ததால் கோட்டாறு மறை மாவட்டம். எனவே 2030ஆம் ஆண்டு நாம் மறை மாவட்ட நூற்றாண்டு விழா வருகிறது, அப்பொழுது பார்த்துக் கொள்வோம். அந்த இறப்பு இடம் திருத்துவபுரம் என்று அதில் எல்லாம் ஆங்கிலத்தில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, சந்தோஷமாக இருந்தது. என்னவென்றால் யார் எப்படி என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று, இவர் அந்த இடத்தில் இறந்த பொழுது கன்னியாகுமரிக்கும் கோட்டாறு மறை மாவட்டத்திற்கும் அப்பொழுது இருந்த ஆயர்கள் கொண்டு வர முயற்சி செய்திருக்கிறார்கள் அவருடைய உடலை. அந்த மக்கள் சொல்லியிருக்கிறார்கள், இப்படி ஒரு பொக்கிஷத்தை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், எனவே எங்களிடமே, எங்களுடைய மண்ணிலேயே நாங்கள் இவரை அடக்கம் செய்து வைக்க விரும்புகிறோம் என்று அங்கேயே அடக்கம் செய்து விட்டார்கள். அன்பார்ந்தவர்களை, அர்ப்பணத்திற்கும் பணிவாழ்விற்கும் இவரும் இங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அருள் தந்தை பால் செபாஸ்டின் அவர்கள், அவரை பற்றி எனக்கு ரொம்ப தெரியாது. அவரும் ஒரு 50 வருடத்திற்குள்ளாகவே வாழ்ந்திருக்கிறார். தந்தை மைக்கேல் குரூஸ் மொத்தமே 1890 1043 வருடங்கள். அந்த 43 வருடங்களுக்குள்ளாக எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் யோசித்து பாருங்கள். தாக்கங்களை ஏற்படுத்த 100 வருடம் வாழ வேண்டும் என்கின்ற தேவையே இல்லை அன்புக்குரியவர்கள். அடுத்ததாக பால் செபாஸ்டின் பெர்னாண்டோ. அவரும் நம்முடைய மறைமாவட்ட குருவாக இருந்து சில பங்குகளில் பணியாற்றியிருக்கலாம். அவரை பற்றிய விவரங்கள் நான் சேகரிக்கவில்லை. அதற்கடுத்ததாக ஜான் மரிய வில்லவராயர். அன்பார்ந்தவர்களே, தமிழகம் முழுவதும் தெரிந்த ஒரு பெயர். கோட்டாறு மறை மாவட்டத்தின் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர். 17 வருடங்கள் கோட்டாறு மறை மாவட்டத்தினுடைய விஜியாக இருந்து ஆயர் ஆஞ்சிசாமி இருக்கின்ற பொழுது அவர்தான் இந்த மறை மாவட்டத்தை நடத்தியதே. ஒரு பெரிய ஆளுமை, உடலிலும் சரி உள்ளத்திலும் சரி பெரிய ஆளுமை, இன்டலெக்சுவல் ஜெயண்ட். அவ்வளவு அறிவு, அவ்வளவு அறிவு அன்பார்ந்தவர்களே. இப்பொழுதுதான் பூசை புத்தகம் வந்திருக்கிறது. இதற்கு முன்பாக இருந்த பூசை புத்தகத்தை ஒட்டு மொத்தமாக தமிழில் மொழிபெயர்த்தது ஃபாதர் வில்லவராயர். அவர் லத்தீன் மொழி அவருடைய கைகளில் இருந்துதான் வெளியே போகும். அந்த அளவுக்கு நாங்களெல்லாம் குரு மாணவர்களாக இருந்த பொழுதும் அந்த நேரத்தில் கேள்விப்பட்டிருப்போம், இவருடைய பேரை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏதாவது திருவழிபாட்டில் ஏதாவது சந்தேகங்கள், வார்த்தையிலோ இறையிலோ சந்தேகங்கள் இருந்ததென்றால் ஆயர்களும் குருக்களும் வில்லவராயர் ஃபாதரிடம் கேளுங்கள் என்று அவர் சொன்னால் அதற்கு பிறகு யாரும் திருப்பி பேச மாட்டார்கள். அவருடைய சொல்லை ஒரு இறுதி. இவரும் குருப்பட்டம் வாங்கியது எங்கே? கண்டி. இந்த நேரத்தில் ஒரு சின்ன வார்த்தை. முற்காலத்தில் எல்லாம் சுமார் 100 வருடங்களுக்கு முன்பாக எல்லாம் கண்டி ஸ்ரீலங்காவில் ஒரு குறுமடம் இருக்கிறது. மிக மிக அருமையான ஒரு குறுமடம், மலையும் கடலும் இணைந்த ஒரு குறுமடம். அந்த குறுமடத்துக்கு போவார்கள். 17-18 வயதிலேயே ஒரு ட்ரங்கு பெட்டியிலே தோணியிலே செல்வார்கள். எப்பொழுது வருவார்கள் தெரியுமா? குருப்பட்டம் எல்லாம் அங்குதான். 10 வருடங்கள் 9 வருடங்கள் அங்கே இருப்பார்கள். குருப்பட்டம் வாங்கி ஒரு தடவை போவார்கள். கடைசியில் அவர்கள் குருப்பட்டம் வாங்கி படிப்பு முடித்து குருப்பட்டம் வாங்கிய பிறகுதான் சொந்த ஊருக்கு திரும்பி வருவார்கள். அதற்குள் பெற்றோர்கள், உடன் பிறந்த சகோதரர்கள் என்ன நடந்தாலும் முதலில் செய்தி போகாது, போனாலும் வர முடியாது. அவ்வளவு தியாகம் அன்பார்ந்தவர்களை, அவ்வளவு அர்ப்பணம் நாம் அத்தனை பேரும் தெரிந்திருக்க வேண்டும். தந்தை வில்லவராயர் அவர்கள் 1991ஆம் ஆண்டு அவர் இறந்தார். இந்த கல்லறையில் அவரை பார்த்த பொழுதுதான் எனக்கு ஒரு ஆனந்த அதிர்ச்சி. அவர் இறந்த நாளும் நான் பிறந்த நாளும் ஒன்று. என்னன்னு இப்போ கேட்காதீங்க, விருப்பம் உள்ளவங்க அங்கே போய் பார்த்துக்குங்க. இடைக்கிட பார்க்குற பொழுது அப்படி என்று நினைத்துக் கொள்வேன். அடுத்து அவர் இறந்த, எனக்கு 1989 குருப்பட்டம், 91 அவர் இறந்தார். நான் 2 வருட ஒரு இளம் குரு. ஆயர் லியோன் தர்மராஜ் அப்பொழுது ஆயர் இல்லத்திற்கு வர நேரிட்டது. அவருடைய உடலை ஆயர் இல்லத்தில் இருக்கக்கூடிய அருள்வாழ்வு இல்லத்தில் வைத்திருந்தார்கள். அஞ்சலிக்காக, பொதுமக்களுடைய பார்வைக்காக வைத்திருந்தார்கள்.
அப்பொழுது எங்களுடைய வேலை என்னவென்றால், நாங்கள் இளம் குருவானவர்களாக இருந்ததால் ஆயர் லியோன் தர்மராஜ் அவர்கள் உரிமையோடு கேட்டார்கள், அங்கு சில வேலைகளை செய்ய வேண்டும் என்று. உடலை சுற்றி பூக்கள் வைப்பது, மெழுகுதிரி கொளுத்துவது, சாம்பிராணி திரிகளை கொளுத்துவது, அணைந்து போனால் அவர்களெல்லாம் சின்ன குருக்களாக இருந்ததால் அந்த எடுபிடி வேலைகளை எல்லாம் மகிழ்ச்சியோடு செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது நிறைய அவரோடு அவருடைய சமகாலத்தவர்கள் வந்தார்கள், பார்த்தார்கள். ஒரு சமகாலத்தவர், அதை உங்களுக்கு சொல்லுகின்றேன். அவருடைய பெயர் தந்தை நவமணி, தூத்துக்குடி மறை மாவட்டத்தை சார்ந்தவர். இவங்க எல்லாருக்கும் ஒரு சில பேருக்கு தெரியும். சமகாலத்தவர், வயதானவர் தான் அவரும். தாடி வைத்திருப்பார், ஒரு கச்சை கட்டியிருப்பார். அங்கே எப்பொழுதும் அவரை பார்த்தால் பிதாவாகிய சர்வேஸ்வரனை பார்த்த போல தான் இருக்கும். அவர் அழுகிறார். அழுகிறார் என்றால் ஒப்பாரி வைப்பது போன்று வார்த்தைகளை சொல்லி சொல்லி அழுகிறார். எனக்கு ஒரு ஆசை, என்ன வார்த்தை இவர் சொல்கிறார் என்று. நான் கொஞ்சம் குறும்புக்கார குருவானவராகவும் இருந்தேன். எனவே அவருடைய பக்கத்தில் போய் கேட்டேன், அப்படி என்ன சொல்லி இவர் அழுகிறார் என்று. ஒன்று ரெண்டு வார்த்தைகள் இப்பொழுதும் என் மனதில் இருக்கிறது. நீ எப்பொழுதோ, அவர் சொல்கிறார், நீ என்று தான் சொன்னார், நீ எப்பொழுதோ ஆயராயிருக்க வேண்டியவன், சதிகாரர்கள் உன்னை சதி செய்து விட்டார்கள் என்று. கண்டிப்பாக அவர் ஆயராக இருந்திருந்தார் என்றால் தமிழகத்தினுடைய ஒரு தலை சிறந்த ஆயராகவே இருப்பார். அடுத்து தந்தை வல்தாரிஸ், கன்னியாகுமரி ஊரை சார்ந்தவர். கடவுள் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய தனிவரம் மேலானது, சிறப்பானது. வல்தாரிஸ் பிலாசபி, வல்தாரிஸ் சிந்தனையியல் என்று இன்றைக்கும் இந்த மாவட்டத்தில் இருக்கிற, தமிழகம் முழுவதும் இருக்கிறது. நுண்ணறிவு, பவர் ஆஃப் மைண்ட், மனிதனுடைய சக்தி ஆற்றல், இவைகளால் இந்த உலகத்தில் ஏராளமான காரியங்களை செய்யலாம் என்று அந்த ஒரு தத்துவத்தை, தானாகவே ஒரு தத்துவத்தை ஏற்படுத்தினார். அவருடைய சிந்தனைகள், அவருடைய அந்த தவ முயற்சிகள் பல புற்றுநோய்களை கூட குணப்படுத்தி இருக்கிறது. இறுதியாக விழுப்புரம் பக்கத்திலே ஒரு இடத்திற்கு சென்று அங்கு ஒரு ஆசிரமம் அமைத்து ஊஞ்சல் மாதா என்கின்ற ஒரு மாதா உருவாக்கி, ஊஞ்சல் மாதா அந்த நான் சென்று பார்த்திருக்கிறேன். திண்டிவனத்தில் இருந்த பொழுது அங்கேயே அவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, அவருடைய சிந்தனை தத்துவியல் இன்றைக்கும் நம்முடைய மறை மாவட்டத்திலும் தமிழகத்திலும் ஏராளமான ஃபாலோவர்ஸ், சீடர்கள் இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கும் எனக்கு வாட்ஸ்அப்பிலே அவருடைய சிந்தனைகள், தத்துவங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன.
விண்ணகத்தில் இருக்கிற பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, அதை வைத்துக்கொண்டே ஒரு பெரிய வால்யூம் எழுதியிருக்கிறார். அதை வைத்துக்கொண்டே நுண்ணறிவு, பவர் ஆஃப் மைண்ட். அன்றைக்கு நான் தந்தை மைக்கேல் குரூஸ் பற்றி பேசுகின்ற பொழுது சிறிது உணர்ச்சிப்பட்டேன். இரண்டு காரியங்களுக்காக. இந்த மண்ணினுடைய வளத்தை நினைத்து நான் சந்தோஷப்பட்டேன். அதில் ஒரு ஆனந்த அழுகை இருந்தது. இந்த மண் எவ்வளவு பெரிய பெரிய வல்லுநர்களை, நல்லவர்களை கொடுத்திருக்கிறது என்று, எவ்வளவு பெரிய மதிப்பீடுகளை தமிழகத்தில் இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்று சந்தோஷப்பட்டேன். அதே நேரத்தில் ஒரு சின்ன கவலை உண்டு. நாட்கள் படப்பட, வருடங்கள் செல்ல செல்ல நமது மத்தியிலே மதிப்பீட்டு வீழ்ச்சி நடந்திருக்கிறது, மதிப்பீடு சறுக்கல் நடந்திருக்கிறது. அந்த மகான்களை போன்று இன்று யாரும் இல்லை. நான் அறிவில் மட்டும் சொல்லவில்லை, பண்புகளிலும் இல்லை. எனவே அன்பார்ந்த மக்களே, மதிப்பீட்டு வீழ்ச்சி நம்முடைய பங்குகளில் இன்றைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் அந்த சறுக்கல்களிலிருந்து கண்டிப்பாக நாம் முன்னேற வேண்டும், மீண்டு வர வேண்டும். அன்றைக்கு உணர்ச்சிப்படுவதற்கு இன்னொரு காரணம் உண்டு. தந்தையே, நான் இங்கு வந்த 3வது மாதத்தில் ஒன்று சொல்லியிருக்கிறேன். என்னிடம் ஒப்படைத்தவர்களில் தந்தையே, எவரையும் அழிய விடாமல் உம்மிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பது எனது இலக்கு என்று நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தைகளை ஆலயத்தில் சொல்லி என்னுடைய பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என் அன்பார்ந்தவர்களே, இந்த மதிப்பீடு வீழ்ச்சியில் நடந்திருக்கிறது. அந்த மதிப்பீடுகளின் வீழ்ச்சியிலிருந்து வெளியே வர வேண்டும். உங்கள் குழந்தைகளுக்கு அந்த ஒரு மதிப்பீட்டினுடைய மேன்மையையும் இந்த மண்ணினுடைய மகான்களையும் பற்றி நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள். அன்பார்ந்தவர்களே, சந்தோஷமாக நம்முடைய சர்க்கிள்களிலிருந்து நாம் வெளிவந்து மீண்டும் இந்த மண்ணை வளம் பெறச் செய்ய வேண்டும் என்று உங்கள் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு, அவர்களுடைய பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு, நம்முடைய மண்ணின் மைந்தர்களுக்கு நாம் எல்லாரும் நம்முடைய அன்பையும் நன்றியையும் பாராட்டுக்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.